ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஏற்ப தன்னுடைய இடங்களை வந்து மாற்றி அமைக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கால அளவு, தனித்துவமான தன்மைகள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் காணப்படுது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு விதமான கிரகங்களும் ஒவ்வொரு மாதமும் பெயர்ச்சியாகக்கூடிய நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்களானது ஏற்படுது. இதை அடிப்படையாக கொண்டு தான் ஜோதிடத்தில் வந்து கணக்கீடும் வந்து செய்கிறாங்க. அந்த வகையில் கன்னிராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக ஜூன் மாதத்தில் அவங்க அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2024 ஜூன் மாதம் சில விஷயங்களில் சாதகமாகவும் பல விஷயங்களில் நெருக்கடிகளையும் வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. அதாவது உங்களுடைய செலவுகள், குடும்பத்தில் சண்டை, சகோதர உறவுல சிக்கல், உடல் ஆரோக்கியம் போன்றவை எல்லாமே பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ரொம்பவே நீங்கள் கவனமாகவே இருக்க வேண்டும். ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை ஆகியவையெல்லாம் நடப்பது கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலுமே கூட 2024 ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமே வந்து நடக்க போகிறது கிடையாது. மேலும் இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் வந்து நடக்க போகுது. ஜூன் மாதம் 2024 கன்னிராசி நேயருக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தின்படி பார்த்தோம்னா கன்னிராசிக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதாங்க அறிவுறுத்துது. அதாவது மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் செவ்வாய் தோஷத்தை வந்து ஏற்படுத்துறாரு. மேலும் ரிஷபராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது இருக்குது. இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கையில சாதகமாக இருக்கு. ஆனாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த மாதம் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக குழம்பிய பின்பு தெளிவுகளை தரக்கூடிய வகையில புதன் பெயர்ச்சியானது நடக்குதுங்க. இந்த புதன் பகவான் ஜூன் மாதத்துல மொத்தம் 3 முறை வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலும், ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில வந்து ஆட்சி பெற்று இருக்க போறாரு. பிறகு ஜூன் 30ல இருந்து கடகராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஜூன் மாதத்துல நடக்குதுங்க. அதாவது ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பெற்று ரிஷப ராசியில இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஜூன் 13ஆம் தேதிக்கு அப்புறமா மிதுன ராசிக்கு இவர் வந்து போறாரு. இதனால உங்களுக்கு செலவுகளானது ஏற்படலாம். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி குரு பகவான் அங்கஸ்தங்கள்ல இருந்து விடுபடுறாரு. அதாவது உங்களுக்கு எல்லா விதமான நெருக்கடிகளையும் இவர் வந்து எதிர்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருப்பார். அடுத்ததாக பார்க்கக்கூடியது தாமதமாக இருந்தாலுமே கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் சூரிய பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் மிதுன ராசியில தொழில் ஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கிறாரு. இவரை தொடர்ந்து உங்களுக்கு தோஷங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்குங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி மாதம் முழுவதுமே மேச ராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறாரு. இதனால இந்த செவ்வாய் கிரகம் உங்களுக்கு தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்துது. பொதுவாக கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ரொம்பவே எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக இருக்கும். கடினமாக முயற்சி செய்ய வேண்டுங்க. கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சகோதரர்களோட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு அவங்களோட வந்து வாக்குவாதங்களை எல்லாம் ஏற்படுத்திக்காம விட்டு கொடுத்து போங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உடல் ரீதியாக கூட இருக்கலாம். அதனால் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. வேலை மற்றும் தொழில் மாற்றங்கள் எதையுமே இந்த மாதத்தில் நீங்கள் செய்யாதீங்க. ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதையே வந்து தொடர்ந்து செய்யுங்க. மேலும் இந்த மாதத்தில் முன்னேறுவதற்கு ஒரு சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் கிடைக்கும் போது நீங்கள் சரியான வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லது. மேலும் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் கலவையான ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அதனால் கலவையான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் மற்றும் அரசு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். இந்த டைமில் அரசு ரீதியான விஷயங்கள் எதுவும் இருக்குன்னா அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேலும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானத்திற்காக புதிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அது போல் கிடைச்சிது அப்படின்னா தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. செல்வம் பெருகுவதற்கும் நிறைய வாய்ப்பு காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் கடினமான உழைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதனால் உங்களுக்கு சிறப்பான மரியாதைகள் கூட ஏற்படுங்க. கமிஷன் மற்றும் ஒப்பந்தங்களில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஜூன் மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக உங்களோட நேரத்தை வந்து செலவீடு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. செவ்வாய் பகவான் மேசராசியில் ஆட்சியாக அமர்ந்ததுனால கடுமையான செவ்வாய் தோஷத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துறாரு. இதனால் குடும்பமாக இருக்கட்டும், சகோதரர் வழியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சிக்கல் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் கன்னிராசி நேயர்களே நீங்கள் ரொம்ப பொறுமையாக கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் மிகப்பெரிய தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறாரு. மேலும் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் காணப்படுது. அந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதத்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இருக்கணும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தில் முதல் 2 வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமற்ற நிலை தான் காணப்படுது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குறுக்கு வழியோ இல்லை ஏதாவது விதிகளை மீறி நடப்பதோ இது போன்ற விஷயங்களெல்லாம் செய்யாதீங்க.
நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ கடுமையாக நேர்மையான வழியில் உழைச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய நிறைய சிக்கல்களை உங்களால் வந்து தீர்க்க முடியும். செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை தவிர மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சாதகமாக தாங்க இருக்குது. அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க. செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறதுனால ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். மற்றபடி இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலையில தாங்க அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 10வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 9வது வீட்டில் பயிற்சி ஆகிறதுனால உங்களை நிரூபிக்கக்கூடிய வகையில் ஒரு சில வேலைகளை எல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. அதில் முற்றிலுமாக வந்து நீங்கள் கவனத்தை வந்து செலுத்துங்க. நீங்கள் ஏதாவது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்படலாம். மேலும் இது போன்ற சில சாதகமற்ற வழியில் உங்களுடைய வாழ்க்கையை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துறை மாற்றம் அப்படிங்கிறது சாத்தியமாகுங்க. 5வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 6வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் கல்வியில் தீவிரத்தை வந்து நீங்கள் காட்டணும். கடினமான உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. சொல்லப்போனால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் குறுக்கு வழிகளை மட்டும் தேர்ந்தெடுக்கவே கூடாது. குறுக்கு வழிகள் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. முதல்ல அதை எல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. 2வது வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் வந்து அமர போகிறாரு. இதனால் குடும்பத்தோட நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். மேலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அம்மனை தரிசனம் செய்துட்டு வாங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வெளியில் எங்கேயாவது சுற்றுலா போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மனை தரிசனம் செய்யக்கூடிய இடமா சூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்பவே வெற்றியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட விடுமுறையை வந்து செலவிடுவது உங்களுக்கு நிறைய விஷயங்களை தளர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் செயல்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது போல் எங்கேயும் போகணும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் ப்ரீ பிளான்லாம் பண்ணியிருக்கணும். அது போல் செயல்படுத்தும் பொழுது தான் நிறைய வெற்றிகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்புக்குரியவர் உங்களுடைய இதயத்தோடு எப்போதுமே வந்து இணைந்திருப்பார். மேலும் மகிழ்ச்சியான உறவுகளை எல்லாத்தையும் இந்த டைமில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய மகிழ்ச்சியும் துக்கத்தையும் அவங்க வந்து உணரக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. இது உண்மையான அன்பினுடைய அடையாளம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே இப்போதாங்க புரிய போகுது. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும், அதாவது எதுவாக இருந்தாலும் செய்வதற்கு தயாராக வந்து இருப்பீங்க. அதாவது ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான டைமிங்காக தாங்க காணப்படுது. ஒருவருக்கொருவர் நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை எல்லாம் புரிஞ்சுப்பீங்க. மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட உங்களுடைய அன்புக்குரியவரை நீங்கள் எப்போதுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் திருமணமானவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். காரணம் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டில் ராகு பகவானுடைய பயிற்சியானது இருப்பதால், மறுபுறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒருபுறம் பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் பயிற்சி ஆவதால் 7வது வீட்டில் பாதிப்பானது ஏற்படுங்க. அதே போல் 7வது வீட்டில் பாவ கர்த்தாரி யோகமும் வந்து அமையும். இந்த நேரம் தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு தொந்தரவுகளானது ஏற்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நல பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இது போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது உங்களுடைய அந்யூன்யமானது குறைந்து காணப்படும்.
மேலும் இந்த மாதம் உங்களுக்கு வங்கியில் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படுங்க. உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். இதனால் கடன் சுமையை வந்து அதிகமாகும் தான் சொல்லணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா தீவிரமான நோய்களுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே கரெக்டான முறையில் வந்து ஃபாலோ பண்ணிக்கணுங்க. ஒழுக்கமான முறையில் நீங்கள் பின்பற்றாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தினுடைய கவனக்குறைவில் வந்து நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்களானது ஏற்படுங்க. கன்னிராசி நேயர்கள் ஜூன் மாதத்தில் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.